எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தேசிய மனித உரிமைகள் ஆணைய தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் வே ராமசுப்ரமணியன். ஸோ இவர் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர். ஸோ முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி. ஸோ தேசிய மனித உரிமைகள் ஆணையம், நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன், என்ஹெச்ஆர்சின்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக சொல்லுவோம். அதோட தலைவராக தமிழகத்தை சேர்ந்த ஒரு நபர் வந்து இந்த தடவை தான் முதன்முறையாக நியமிக்கப்பட்டிருக்காரு. அவர் தான் வே ராமசுப்ரமணியன். ஸோ இந்த என்ஹெச்ஆர்சியோட தலைவராக யாரை நியமிப்பாங்க அப்படின்னா உச்சநீதிமன்றத்துடைய முன்னாள் தலைமை நீதிபதி இல்லைன்னா நீதிபதியை தான் நியமிப்பாங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக கூட நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்துருப்போம், புதிய இந்த என்ஹெச்ஆர்சியுடைய தலைவரை தேர்ந்தெடுப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான குழுவானது கூடுகிறதுன்னு சொல்லிட்டு. ஸோ யார் இவங்களை தேர்ந்தெடுப்பாங்க, இந்த தலைவரை யார் தேர்ந்தெடுப்பாங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான குழு தான் தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ இப்போ தேர்ந்தெடுத்துட்டாங்க. யாரு அப்படின்னா வே ராமசுப்ரமணியன். இதுக்கு முன்னாடி யார் இருந்தாங்க? எட்டாவது தலைவராக முன்னாள் நீதிபதி அருண்குமார் மிஸ்ரா இருந்தாரு. ஸோ அவருடைய பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு. ஸோ அதை அடுத்து தற்காலிக தலைவராக, பொறுப்பு தலைவராக விஜயபாரதி சயானி வந்து நியமிக்கப்பட்டிருந்தாங்க. அடுத்து நிரந்தர தலைவரை தேர்ந்தெடுக்கணும் இல்லையா? ஸோ அதன்படி இப்போ பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான குழு வந்து இந்த வே ராமசுப்ரமணியன் அவர்களை வந்து தேசிய மனித உரிமைகள் ஆணையத்துடைய அடுத்த தலைவராக தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுத்திருக்காங்க. இவர் தமிழகத்தை சேர்ந்தவர். அடுத்து இதோடைய உறுப்பினர்களாக, தேசிய மனித உரிமைகள் ஆணையத்துடைய உறுப்பினர்களாக ஸ்ரீ பிரியங்க் கனுங்கோ, முன்னாள் நீதிபதி வித்யூத் ரஞ்சன் சாரங்கி ஆகியோரையும் தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஸோ இவங்களை பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் தான் நியமிச்சிருக்காங்க. அடுத்து இப்போ தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தை பத்தி பார்க்கலாம். இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி தான் தேசிய மனித உரிமைகள் ஆணையமானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றின் கீழ் தான் இந்த தேசிய மனித உரிமைகள் ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுல தலைவர் இருக்காங்களே, அவங்களுடைய பதவிக்காலம் எவ்வளோ அப்படின்னா மூன்று ஆண்டுகள் இல்லைன்னா எழுபது வயது வரைக்கும். இதுல எது ஃபர்ஸ்ட் வருதோ அது வரைக்கும் அவங்க இருப்பாங்க. அடுத்து பிரதமர் த நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான பிரதமருடைய பிரதமர் தலைமையிலான குழு தானே இந்த தலைவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ அந்த குழுல உறுப்பினர்களாக யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா மக்களவை தலைவர், உள்துறை அமைச்சர், மக்களவை எதிர்க்கட்சி தலைவர், மக்களவை எதிர்க்கட்சி மாநிலங்களவை எதிர்க்கட்சி தலைவர், மாநிலங்களவை துணைத் தலைவர், இவங்க தான் இவ இந்த தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான குழுல உறுப்பினர்களாக இருப்பாங்க. அடுத்து தமிழ்நாட்டுல மாநில மனித உரிமைகள் ஆணையம் எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு, தமிழ்நாட்டுல மாநில மனித உரிமைகள் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ஏப்ரல் பதினேழாம் தேதி தொடங்கப்பட்டது.
Next second question, Rozgar Mela எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் தான் இந்த ரோஜ்கர் மேளாவை பிரதமர் மோடி தொடங்கி வச்சிருப்பாங்க. ரோஜ்கர் மேளா அப்படின்னா வேலை வாய்ப்பு திருவிழா. ஸோ மத்திய அரசு பணிகள், மத்திய அமைச்சகத்தின் கீழ் இருக்கக்கூடிய இடங்கள், காலி பணி இடங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நிரப்பும் வகையில தான் இந்த ரோஜ்கர் மேளாவை லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ அடுத்த ஒன்றரை வருஷங்கள்ல பத்து லட்சம் பேருக்கு இந்த ரோஜ்கர் மேளாவின் கீழ் வேலை வாய்ப்பு வழங்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் லான்ச் பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த இந்த ரோஜ்கர் மேளா தொடங்கப்பட்டதுல இருந்து ஒன்றரை ஆண்டுகள்ல பத்து லட்சம் இளைஞர்களுக்கு அரசு பணி வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போதான் ரீசெண்டா எழுபத்தி ஓராயிரம் பேருக்கு மேற்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் கீழ் பணி நியமன ஆணைகளை பிரதமர் மோடி வழங்கியிருக்காங்க. ஸோ அப்போதான் இந்த தகவலை தெரிவிச்சிருக்காங்க. வேற என்னென்ன முக்கியமான விஷயங்கள்லாம் பிரதமர் மோடி தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் இருபத்தி ஆறு வாரங்களுக்கு மகப்பேறு விடுப்பானது வழங்கப்படுகிறது. நெக்ஸ்ட் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி, இதை கூட நம்ம நேற்று கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருப்போம், விவசாயிகள் தினமாக அனுசரிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதிங்கிறது முன்னாள் பிரதமர் சரண் சிங் அவர்களுடைய பிறந்த நாள். இவருக்கு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தான் பாரத ரத்னா விருதானது வழங்கப்பட்டது. அடுத்து ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடாக இந்தியா இருக்கு. அதே மாதிரி ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் அதிகமா இருக்கக்கூடிய நாடுகளோட பட்டியலில் இந்தியா வந்து மூன்றாவது இடத்துல இருக்கு. மூன்றாவது கேள்வி, தற்போது எந்த வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கான கட்டாய தேர்ச்சி ரத்து செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் ஐந்து மற்றும் எட்டு. ஸோ ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான கட்டாய தேர்ச்சியை இப்போ மத்திய அரசு ரத்து செஞ்சிருக்காங்க. ஸோ மத்திய அரசு என்ன தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஃபிஃப்த் அண்ட் எயித்து படிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இப்போ எக்ஸாம்ல பாஸ் ஆகலை, ஃபெயில் ஆயிட்டாங்க அப்படின்னா அடுத்த ரெண்டு மாதத்துக்குள்ள அவங்களுக்கு மறு தேர்வானது நடத்தப்படும். ஸோ அந்த தேர்வுலையும் அவங்க பாஸ் ஆகலை அப்படின்னா அந்த ஸ்டாண்டர்டை எகைன் அவங்க படிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து பள்ளியிலேருந்து நீக்கம் செய்யப்படக்கூடாது, அவங்க தொடக்க கல்வி நிறைவடையும் வரைக்கும் மாணவர்களை வந்து பள்ளியை விட்டு நீக்கம் செய்யக்கூடாது அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்னுலேருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது தொடக்க கல்வி அனைத்து மாணவர்களும் பெறணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பார்த்தீங்கன்னா கட்டாய கல்வி உரிமை சட்டமானது கொண்டு வரப்பட்டது. அதன்படி ஒன்னுலேருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆல் பாஸ், ஒன்னுலேருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எல்லாருக்குமே ஆல் பாஸ் போட்டாங்க. ஸோ இப்போ அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா, முதல் வகுப்பு படிக்கிறாங்க, அவங்க ஃபெயில் ஆயிட்டாங்கன்னா மறுபடியும் அதே கிளாஸ் வந்து கண்டினியூ பண்ற மாதிரி இருந்துச்சு. இந்த கட்டாய கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பதின் படி ஒண்ணுல இருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஆல் பாஸ் போட்டாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த கட்டாய கல்வி உரிமை சட்டத்துல திருத்தம் கொண்டு வர்றாங்க. அந்த திருத்தத்துல என்ன என்ன அம்சம் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா, இப்போ அஞ்சாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு படிக்கிறாங்களே மாணவர்களுக்கு, அவங்களுக்கு ஆல் பாஸ் போடாம ஒருவேளை ஃபெயில் ஆயிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் அவங்களுக்கு தேர்வு வைக்கிறது, அவங்களுக்கு எகைன் அதே ஸ்டாண்டர்டை கண்டினியூ பண்ற வகையில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு திருத்தம் மேற்கொண்டாங்க. ஸோ இந்த திருத்தத்தை பல்வேறு மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள் வந்து பின்பற்றுறாங்க. இப்போ மத்திய கல்வி நிறுவனங்கள், மத்திய பள்ளிகள், அதே மாதிரி வித்யாலயா, கேந்திரிய கேந்திரிய வித்யாலயா, நவோதய வித்யாலயா, சைனிக் பள்ளிகள் எல்லா ஸ்கூல்லுமே இந்த கட்டாய கல்வி உரிமை சட்டத்துடைய ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட திருத்தத்தின்படி ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான கட்டாய தேர்ச்சியை வந்து ரத்து செய்வதாக தெரிவிச்சிருக்காங்க. இந்த ரத்தை விரும்பக்கூடிய மாநிலங்கள் வந்து தொடர முடியும். இப்ப என்னன்னா நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இந்த ரத்தை வந்து தொடரப்போவது கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா தமிழ்நாட்டுல எட்டாம் வகுப்பு வரைக்கும் கட்டாய தேர்ச்சி தொடரும் சொல்லியிருக்காங்க. இது வந்து ஏன்னா கல்விங்கிறது மாநில பட்டியலில் இருக்கு. இந்திய அரசமைப்பு சட்டத்துடைய ஏழாவது அட்டவணையில மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல் இருக்குன்னு பார்த்திருப்போம். அதை பத்தி நம்ம படிச்சிருக்கோம். அதுல கல்வி அப்படிங்கிறது மாநில பட்டியல்ல இருக்கு. ஸோ அதனால இந்த ரத்து கொண்டு வந்திருக்காங்க மத்திய அரசு, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மா மாநிலங்கள் ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுல கட்டாய தேர்ச்சி தான் தொடரும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இயற்றப்பட்டது. எப்போ அது அமலுக்கு வந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் தேதி அமலுக்கு வந்தது. அடுத்த நான்காவது கேள்வி, தமிழகத்தில் விளையாட்டு வீரர்களுக்கு அரசு பணிகளில் டேஷ் சதவீத இடஒதுக்கீடு அளிக்கப்படுகிறது. ஆன்சர் மூன்று சதவீதம். ஸோ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அரசு வேலை வாய்ப்புல வந்து மூன்று சதவீத இடஒதுக்கீடானது விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கப்படுகிறது. இப்போ எதுக்காக அதை பத்தி பார்க்குறோம்னா, இப்போ சர்வதேச அளவில் தேசிய அளவில் விளையாட்டு போட்டிகளில் ஆஹ் பதக்கம் வென்ற வீராங்கனைகள் மற்றும் வீரர்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசு துறைகள் பொதுத்துறைகளில் மூணு சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. இந்த ஒடு ஒதுக்கீட்டின் கீழ் இப்போ எண்பத்தி நான்கு விளையாட்டு வீரர்களுக்கு அரசு பணி ஆணையம் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வழங்கியிருக்காங்க. அடுத்த ஐந்தாவது கேள்வி, முதன் முறையாக எந்த ஆண்டு காற்றாலை மூலமாக தமிழ்நாட்டில் மின் உற்பத்தி தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு. ஸோ தமிழ்நாட்டில் காற்றாலை மூலமாக எப்போ முதன் முறையாக மின் உற்பத்தியை ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காற்றாலை மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மின் உற்பத்தியை தொடங்கின நம்ம தமிழ்நாட்டில் இப்போ காற்றாலை மின் உற்பத்தியில இரண்டாவது இடத்துல இருக்கு. ஸோ எவ்வளோ வரைக்கும் காற்றாலை மூலமாக மின் உற்பத்தி நிறுவுதிறனை வந்து தமிழ்நாடு கொண்டிருக்கு அப்படின்னா சுமார் பதினோராயிரம் மெகாவாட் நிறுவுதிறனை தமிழ்நாடு கொண்டிருக்கு. அதன்படி ரெண்டாவது இடம். அதே மாதிரி சூரிய சக்தி மின்சார உற்பத்தியில மூன்றாவது இடத்துல நம்ம தமிழ்நாடு இருக்கு. ஸோ சூரிய சக்தி மின்சார உற்பத்தியில பாத்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி நானூறு மெகாவாட் நிறுவுதிறனை கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இந்த ப புதுப்பிக்கத்தக்க எரிசக்திக்காகவே பாத்தீங்கன்னா ப தமிழ்நாடு பசுமை மின் உற்பத்தி நிறுவனமானது தமிழ்நாட்டுல தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இப்படி இருக்கையில இந்த புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மூலமாக மின்சாரம் உற்பத்தி செய்யறது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா காலையில ஓரளவு இருக்கும், அதிகமா இருக்கும், மாலையில வந்து குறைவா இருக்கும். அப்படிங்கிறதுனால நமக்கு அதர் சோர்ஸும் தேவைப்படுது. ஸோ அதனால நம்ம பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து உடன்குடி அப்புறம் எண்ணூர் இந்த இடங்கள்ல அதிநவீன தொழில்நுட்பத்தோட சுற்றுச்சூழலுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத வகையில மின் உற்பத்தி நிலையங்களை அமைக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. இப்போ எண்ணூர்ல மின் நிலையம் அமைப்பதற்கான திட்டமானது செயல்படுத்தப்பட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரீசெண்டாக கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்துருப்போம். அதனாலதான் அதை பார்க்குறோம். அதே மாதிரி நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மூலமாக மின்சாரம் உற்பத்தி செய்யணும், அதுவும் நாற்பத்தி ஏழு சதவீத நாற்பத்தி மூணு சதவீத அளவை எட்டணும்னு சொல்லிட்டு மத்திய அரசு இலக்கு நினைச்சிருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுடைய இலக்கு வந்து ஐம்பது சதவீதமா இருக்கு. மத்திய அரசோட இலக்கை விட நம்ம தமிழ்நாடோட இல இலக்கு வந்து ஐம்பது சதவீதம் அதிகமாக வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ஆறாவது கேள்வி, இந்தியாவின் முதல் முப்படை தலைமை தளபதி யார்? ஆன்சர் பிபின் ராவத். ஸோ பிபின் ராவத் தான் இந்தியாவுடைய முதல் முப்படை தலைமை தளபதி. இரண்டாவது தலைமை தளபதியாக இப்போ யார் இருக்காங்கன்னா அனில் சௌஹான். இப்போ பிபின் ராவத் அவர்கள் வந்து ஹெலிகாப்டர் விபத்துல, குன்னூர் ஹெலிகாப்டர் விபத்துல உயிரிழந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த டைம்ல கரண்ட் அஃபேர்ஸ்ல நம்ம பார்த்திருப்போம். ஸோ இந்த விபத்து ஏற்பட்டதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி செஞ்சதுல பாத்தீங்கன்னா என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா மனித தவறு தான் காரணம், டெக்னிக்கல் எரர் கிடையாது, இது ஹியூமன் எரர்னால தான் ஏற்பட்டிருக்கு இந்த ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதனாலதான் பிபின் ராவத் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாடாளுமன்ற குழுவானது அறிக்கை அளிச்சிருக்கு. ஸோ இந்தியாவுடைய முதல் முப்படை தலைமை தளபதி யாருன்னா பிபின் ராவத். இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு எம்ஐ செவன்டீன் we five அப்படிங்கிற ஹெலிகாப்டர்ல சென்ற போது காலமாயிட்டார், இறந்துட்டார் அந்த ஹெலிகாப்டர் விபத்துல. ஏழாவது கேள்வி, உலகிலேயே தாயகத்திற்கு பணம் அனுப்புவோர் பட்டியலில் எந்த நாடு முதலிடம் பிடித்துள்ளது? Answer India. So India தான் இப்போ உலக வங்கி இந்த வருஷத்துக்காக வெளியிட்ட, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தாயகத்துக்கு அதிகம் பணம் அனுப்புவோர் பட்டியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உலக வங்கி ரிலீஸ் பண்ணிருக்கு. ஸோ அதுல இந்தியா தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. ஸோ அது என்ன தாயகத்திற்கு பணம் அனுப்புறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு வெளிநாடுகளில் போய் அங்கே ஒர்க் பண்ணி அவங்களுடைய குடும்பத்துக்காக அனுப்புறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய குடும்பத்துக்காக அந்த ஒர்க் பண்றவங்க பணம் அனுப்புறாங்க. அந்த மாதிரி வெவ்வேறு நாடுகள், பல்வேறு நாடுகள்லேருந்து வெளிநாடுகளை ஒர்க் பண்றவங்க அவங்களுடைய தாயகத்துக்கு வந்து பணம் அனுப்புறாங்க. ஸோ அதுல எவ்வளவு பணம் எந்த நாட்டுக்கு போயிருக்கு அப்படிங்கிறது தொடர்பான பட்டியலை உலக வங்கி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல அதிகமான பணத்தை வந்து நம்ம இந்தியர்கள், வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்தியர்கள் அவங்களுடைய குடும்பத்துக்கு இந்தியாவுக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதன்படி இந்தியா வந்து முதலிடத்துல இருக்கு. அதாவது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாத்தீங்கன்னா பத்து லட்சத்தி எழுபதாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாயை வந்து இந்தியாவுக்கு அனுப்பியிருக்காங்க, அவங்களுடைய தாயகத்துக்கு இந்தியர்கள் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்தடுத்த இடங்கள்ல பார்க்கும்போது ரெண்டாவது இடத்துல மெக்சிகோ, மூன்றாவது இடத்துல சீனா, நான்காவது இடத்துல பிலிப்பைன்ஸ் இருக்கு, அடுத்து ஐந்தாவது இடத்துல பாகிஸ்தான் இருக்கு. எட்டாவது கேள்வி, சௌதரி சரண் சிங் இந்தியாவின் எத்தனையாவது பிரதமர்? ஆன்சர் ஐந்தாவது பிரதமர். ஸோ நம்ம பார்த்தோம் இல்லையா, இவருடைய பிறந்த நாள் தான் இப்போ டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அனுசரிக்கப்பட்டது. அவருடைய பிறந்த நாள் ரெண்டாயிரம், அதாவது டிசம்பர் இருபத்தி மூணுங்கிறது விவசாயிகள் தினமாக கொண்டாடப்படுகிறதுன்னு சொல்லிட்டு. ஸோ இவர் வந்து இந்தியாவுடைய எத்தனையாவது பிரதமர் அப்படின்னா ஐந்தாவது பிரதமர். ஸோ சௌதரி சரண் சிங் இவர் வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி பிறந்திருக்காரு.
இவர் தான் இந்தியாவுடைய ஐந்தாவது பிரதமர். ஸோ இவருடைய பிறந்த நாளான டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா கிசான் திவாஸாக கொண்டாடப்படுகிறது, அதாவது விவசாயிகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த வருஷம் இவருடைய நூத்தி இருபத்தி ரெண்டாவது பிறந்த நாளானது கொண்டாடப்படுகிறது. ஸோ இவருக்கு இந்த வருஷம் தான் பாரத ரத்னா விருதும் வழங்கப்பட்டது. ஒன்பதாவது கேள்வி, சீனியர் மகளிருக்கான தேசிய கால்பந்து சாம்பியன்ஷிப் போட்டியில் எந்த அணி சாம்பியன் ஆனது? ஆன்சர் மணிப்பூர். ஸோ இந்த வருஷம் நடைபெற்ற தேசிய சீனியர் மகளிருக்கான கால்பந்து போட்டியில மணிப்பூர் அணி தான் சாம்பியனா இருக்கு. இந்த வருஷம் நடத்தப்பட்டது இருபத்தி ஒன்பதாவது சீனியர் மகளிருக்கான தேசிய கால்பந்து சாம்பியன்ஷிப் போட்டி. இதுல மணிப்பூர் பாத்தீங்கன்னா இறுதி ஆட்டத்துல ஒடிசாவை ஒன்னு ஜீரோ அப்படிங்கிற கோல் கணக்குல வீழ்த்தி சாம்பியனா இருக்கு. நெக்ஸ்ட் பத்தாவது கேள்வி, சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்தில் ஓட்டுநர் இல்லா மெட்ரோ ரயில்களை தயாரிக்க எந்த நிறுவனத்துடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது? Answer option B, B E M L Bharat Earth Movers Limited நிறுவனம். So Bharat Earth Movers Limited நிறுவனத்தோட தான் இப்போ சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டமானது மேற்கொள்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். அதுல ஓட்டுநர் இல்லா ரயில்களை இயக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. ஸோ அந்த ஓட்டுநர் இல்லாத மெட்ரோ ரயில்களை தயாரிக்கிறதுக்காக B E M L Bharat Earth Movers Limited நிறுவனத்தோட ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ ஏற்கனவே சென்னை மெட்ரோ ரயில் முதல் கட்ட திட்டமானது ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ ஃபர்ஸ்ட் முதல் கட்ட திட்டத்தை பத்தி பார்த்துட்டு அடுத்து ரெண்டாம் கட்ட திட்டத்தை பத்தி பார்க்கலாம். ஸோ மெட்ரோ ரயில் திட்டத்துடைய முதல் கட்டம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தமிழக அரசும் மத்திய அரசும் இணைந்து தான் இதை தொடங்கினாங்க ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு. ஸோ இது எவ்வளோ கோடியில வந்து மேற்கொள்ளப்பட்டது அப்படின்னா இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று ஐந்து ஜீரோ ஆயிரம் கோடி மதிப்பீட்டுல இந்த திட்டமானது மேற்கொள்ளப்பட்டது. ஸோ எவ்வளோ கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த முதல் கட்ட திட்டம் மேற்கொள்ளப்பட்டது அப்படின்னா ஐம்பத்தி நான்கு புள்ளி ஒரு கிலோமீட்டர் நீளத்துக்கு ரெண்டு வழித்தடங்கள்ல இந்த திட்டமானது செயல்படுத்தப்பட்டது. என்னது முதல் கட்ட திட்டம், ரெண்டு வழித்தடங்கள்ல ஐம்பத்தி நான்கு புள்ளி ஒரு கிலோமீட்டர் நீளத்துக்கு இந்த சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்துடைய முதல் கட்டமானது மேற்கொள்ளப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கினாங்க. இப்போ இரண்டாம் கட்ட திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா ஐந்து வழித்தடங்கள்ல இயக்க போவதாக தெரிவிச்சிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா மூன்றாம் மற்றும் ஐந்தாம் வழித்தடங்கள்ல வந்து ஓட்டுநர் இல்லாத மெட்ரோ ரயில்களை இயக்குறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. ஸோ இதுக்காக மூன்று ஒப்பந்தங்களை மேற்கொள்ள போவதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. முதல் ஒப்பந்தம் பத்தி நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருப்போம். ஒரு மூன்று பெட்டிகள் கொண்ட முப்பத்தி ஆறு ஓட்டுநர் இல்லாத மெட்ரோ ரயில்களை இயக்குறதுக்காக தயாரிக்கிறதுக்காக அல்ஸ்டோம் டிரான்ஸ்போர்ட் இந்தியா நிறுவனத்தோட ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. இது வந்து முதல் ஒப்பந்தம். இப்போ இரண்டாவது ஒப்பந்தம் தான் பாரத் எர்த் மூவர்ஸ் லிமிடெட் நிறுவனத்தோட மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா எழுபது மெட்ரோ ரயில்கள், மூன்று பெட்டிகள் கொண்ட எழுபது ஓட்டுநர் இல்லாத மெட்ரோ ரயில்களை தயாரிக்கிறதுக்காக மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு புள்ளி ஐந்து மூன்று கோடியில பிஇஎம்எல் நிறுவனத்தோட ஒப்பந்தமானது இப்போ கையொப்பமாயிருக்கு.
ஸோ இந்த ஒப்பந்தத்தின்படி பார்த்தீங்கன்னா பாரத் எர்த் மூவர்ஸ் லிமிடெட் நிறுவனம் முதல் ஓட்டுநர் இல்லா மெட்ரோ ரயிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வழங்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஷார்ட் நியூஸ் பார்க்கலாம். தேசிய துப்பாக்கிச்சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியில பார்த்தீங்கன்னா ரயில்வேஸ் வீரரான சாஹூ துஷார் மானே ஆடவர் பத்து மீட்டர் ஏர் ரைபிள் பிரிவுல சாம்பியனா இருக்காரு. அதே மாதிரி ஜூனியர் ஆடவர் பிரிவுல முன்னாள் உலக சாம்பியன் ருத்ராங்ஷ் பாட்டில் வந்து இருநூத்தி ஐம்பத்தி நான்கு புள்ளி ஒன்பது புள்ளிகளை பெற்று புதிய உலக சாதனையோட தங்க பதக்கத்தை வின் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஆறுல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது படிச்சுட்டு அடுத்து உயர்கல்வி ஜாயின் பண்ணும்போது தலை சிறந்த டாப் உயர்கல்வி நிறுவனங்கள்ல ஜாயின் பண்றாங்கன்னா அவங்களுக்கான அனைத்து கல்வி செலவுகளையுமே நம்ம தமிழக அரசு மேற்கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கான மு கருணாநிதி பெயரிலான பொற்கிளி விருதானது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ ஆறு பேருக்கு அறிவிச்சிருக்காங்க. இதுல உரைநடை பிரிவுல அருணன் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு, கவிதை பிரிவுல நெல்லை ஜெயந்தா, நாவல் பிரிவுல சுரேஷ்குமார் இந்திரஜித், அடுத்து சிறுகதை பிரிவுல எம் ஸ்ரீராம், அடுத்து நாடக பிரிவுல கலைராணி, மொழிபெயர்ப்பு பிரிவுல நிர்மாலியா ஆகிய ஆறு பேருக்கு கலைஞர் பொற்கிளி விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த பொற்கிளி விருது பெறவங்களுக்கு சான்றிதழ் ஒரு லட்சம் ரூபாய் பரிசு தொகையானது வழங்கப்படுகிறது. நெக்ஸ்ட் தில்லியில பாத்தீங்கன்னா இந்திய கத்தோலிக்க ஆயர்கள் மாநாடு இந்திய கத்தோலிக்க திருச்சபையுடைய தலைமையகத்துல வந்து நடைபெற்றிருக்கு. அடுத்து ரிவிஷன் பார்க்கலாம். இன்றைக்கான current affairs ரிவிஷன் ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ இருபத்தி ஏழாம் தேதி டிசம்பர் மாதம், இந்த டிசம்பர் இருபத்தி ஏழுல பார்த்தீங்கன்னா new book Tamil test batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு இயல் வைஸாக தான் டெஸ்ட் நடக்கும், updated syllabus வைஸ் தான் நம்ம இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதே மாதிரி இருபத்தி ஒன்பதாம் தேதி டிசம்பர் பார்த்தீங்கன்னா ஓல்டு புக் தமிழ் வந்து டெஸ்ட் நடக்க போகுது. ஸோ இதுவும் updated syllabus வைஸ் தான். உங்களுக்கு தமிழ் மட்டும் தான் வந்து நிறையா சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த சிலபஸ் வைஸ் தான் இந்த பேட்ச் வந்து கொண்டு போக போகிறோம். இதில் எழுபது ப்ளஸ் டெஸ்ட் இருக்கும், இதில் எழுபது ப்ளஸ் டெஸ்ட் இருக்கும். நியூ புக் அப்படின்னா இதுக்கு fees two fifty, old book அப்படின்னா டூ ஹண்ட்ரட். ஸோ எப்படி ஜாயின் பண்ணலாம்னா டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் ஷெடியூல் கொடுத்துருவோம், ஷெடியூல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். ஸோ இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். வேறு ஏதாவது டவுட் வே உங்களுக்கு இருக்குது அப்படின்னா காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி தாராளமாக கேட்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தேசிய மனித உரிமைகள் ஆணைய தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் வே ராமசுப்ரமணியன். இரண்டாவது கேள்வி, ரோஷ்கர் மேளா எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. மூன்றாவது கேள்வி, தற்போது எந்த வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கான கட்டாய தேர்ச்சி ரத்து செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் ஐந்து மற்றும் எட்டு. நான்காவது கேள்வி, தமிழகத்தில் விளையாட்டு வீரர்களுக்கு அரசு பணிகளில் டேஸ் சதவீத இடஒதுக்கீடு அளிக்கப்படுகிறது? ஆன்சர் மூன்று சதவீதம். ஐந்தாவது கேள்வி, முதல் முறையாக எந்த ஆண்டு காற்றாலை மூலமாக தமிழ்நாட்டில் மின் உற்பத்தி செய்யப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு. ஆறாவது கேள்வி, இந்தியாவின் முதல் முப்படை தலைமை தளபதி யார்? ஆன்சர் பிபின் ராவத்.
ஏழாவது கேள்வி, உலகிலேயே தாயகத்திற்கு பணம் அனுப்புவோர் பட்டியலில் எந்த நாடு முதலிடம் பிடித்துள்ளது? Answer option C India. எட்டாவது கேள்வி, சௌதரி சரண் சிங் இந்தியாவின் எத்தனையாவது பிரதமர்? ஆன்சர் ஐந்தாவது பிரதமர். ஒன்பதாவது கேள்வி, சீனியர் மகளிருக்கான தேசிய கால்பந்து சாம்பியன்ஷிப் போட்டியில் எந்த அணி சாம்பியன் ஆனது? ஆன்சர் மணிப்பூர். பத்தாவது கேள்வி, சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்தில் ஓட்டுநர் இல்லா மெட்ரோ ரயில்களை தயாரிக்க எந்த நிறுவனத்துடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது? Answer B E M L. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.